அலுவலர் 1. வாக்காளர் கொண்டு வரும் அடையாளச் சீட்டைக் கொண்டு வாக்காளர் பட்டியலில் அவரது வரிசை எண், வாக்காளர் பெயர் ஆகியவற்றைக் கண்டறிந்து உரத்த குரலில் வாசிக்க வேண்டும்.
பாகம் 2, 132, பாஸ்கர்.
குறியீடு செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலுக்கு அவரே பொறுப்பாவார். வாக்காளர் பட்டியலில் குறியீட்டு நகலில் உள்ள கட்டத்தில் குறுக்கே அனைத்து ஆண் மற்றும் பெண் வாக்காளர்களுக்கும் சிவப்பு மையிட்டு கோடிட்டு காட்ட வேண்டும். பெண் வாக்காளர்களை சரிபார்ப்பதற்கு ஏதுவாக கூடுதலாக பெண் வாக்காளர்களின் வரிசை எண்ணை டிக் குறியிட வேண்டும். தேர்தல் பணிச்சான்று விவரங்களை மார்க்டு காப்பியின் கடைசியில் எழுத வேண்டும். வாக்காளர் அடையாள அட்டை, அதாவது எபிக் மற்றும் தேர்தல் ஆணையத்தால் தெரிவிக்கப்படும் 11 அடையாள ஆவணங்களை வைத்தே வாக்களிக்க முடியும். வாக்காளர் சீட்டு மட்டும் கொண்டு வரும் வாக்காளர்களை வாக்களிக்க அனுமதிக்கக்கூடாது. வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் உடனிருந்து அவரது
2. வாக்காளரின் இடது கை ஆள்காட்டி விரலில் நகத்திற்கும் நகத்தோலிற்கும் இடையே அழியாத மை, அதாவது இன்டெலிபிள் இங்க் வைக்க வேண்டும். இடது கை ஆள்காட்டி விரல் இல்லாதவர்களுக்கு அதற்கு அடுத்த நடு விரலில் அழியாத மை வைக்க வேண்டும். இடது கையில் விரல்களே இல்லாதவர்களுக்கு வலது கை ஆள்காட்டி விரலில் வைக்க வேண்டும். அந்த விரல் இல்லையெனில் அதற்கடுத்த நடு விரலில் மை வைக்க வேண்டும். இரண்டு கைகளிலும் விரல்கள் இல்லாதவர்களுக்கு இடது கை மணிக்கட்டில் வைக்க வேண்டும். இரண்டு கைகளும் இல்லாதவர்களுக்கு இடது கால் விரலில் வைக்க வேண்டும். 17A பதிவேட்டில் வாக்காளர் விவரங்களை பதிய வேண்டும். அவரது கையொப்பம் அல்லது கைரேகை பெற வேண்டும். எந்த ஆவணத்தை கொண்டு வாக்களித்தார் என்ற விவரத்தை கீழ்க்கண்ட சுருக்க குறியீடு கொண்டு பதிவு செய்ய வேண்டும்.
Passport PPT, driving licence DL, government department ID card SID, bank post office passbook PB, PAN card PC, NPR smart card SC, MGNREGS job card, health insurance smart card HIS, pension document PD, MPs MLAs MLCs ID card OID, Aadhaar card AC. தேர்தல் பணிச்சான்று மூலம் வாக்குப்பதிவு செய்யும் நபர்களின் விவரங்களை 17A பதிவேட்டில் ரிமார்க்ஸ் காலத்தில் EDC voter என குறிப்பிட வேண்டும். அதன்பின் அவர் வாக்காளருக்கு ஓட்டர் ஸ்லிப் வழங்க வேண்டும். அதில் 17A பதிவேட்டில் குறிப்பிட்டுள்ள வரிசை எண்ணையும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வரிசை எண்ணையும் குறிப்பிட வேண்டும். மேற்கண்ட ஒரு வாக்குச்சாவடியில் 1200க்கும் மேல் வாக்காளர்கள் இருக்கும் பட்சத்தில் வாக்குப்பதிவு அலுவலர் 2A மற்றும் 2B என இருவர் நியமிக்கப்பட்டு 2A அழியா மையிடவும் 2B 17A பதிவேட்டில் பதிவு செய்து துண்டுச்சீட்டு வழங்கும் பணியையும் செய்ய வேண்டும்.
அலுவலர் 3. இவர் வாக்குப்பதிவு நாளன்று வாக்காளர் கொண்டு வரும் துண்டுச் சீட்டை, அதாவது ஓட்டர் ஸ்லிப்பை பெற்றுக்கொண்டு வாக்களிக்க ஏதுவாக கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள பட்டனை அழுத்த வேண்டும். பின் வாக்களிக்கும் பகுதிக்குள் வாக்களிக்க ஒவ்வொருவராக அனுமதிக்க வேண்டும்.
அதை சேகரித்து 50 எண்ணிக்கைகள் கொண்ட கட்டுகளாக கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். வாக்காளர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை மற்றும் தேர்தல் ஆணையத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள இதர ஆவணங்களை கொண்டும் வாக்களிக்கலாம். அனுமதிக்கப்பட்ட எந்த ஒரு அடையாள அட்டையும் இன்றி வாக்காளர் வாக்களிக்கவோ வரிசையில் நிற்கவோ அனுமதி கிடையாது.
வாக்குப்பதிவு ஆரம்பித்த 5 அல்லது 10 வாக்குகள் பதிவு நடைபெற்ற நிலையில் கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள டோட்டல் பட்டனை அழுத்தி பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை சரிபார்க்க.